ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த ஒரு தரமான தமிழ் சினிமாவில் கிரைம் த்ரில்லர்னா இந்த ஒரு படத்தை கண் தாராளமாக மஸ்ட் வாட்சாக சொல்லலாம். ஏன்னா படம் பார்க்கறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் எந்த ஒரு இடத்துலையும் போரே அடிக்க கிடையாது. தக்காளி தாறுமாறான ஒரு படங்க. இந்த ஒரு படத்தோட கதையை நம்ம பார்க்கும்போது ஹீரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பாப்புல. படம் ஆரம்பிச்ச ஸ்டார்டிங்கில் சின்ன ஓமினி ஒன்று இருக்குது. அந்த ஓமினிலேருந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடக்குது. அந்த ஆக்சிடென்ட் ரொம்ப மோசமான முறையில் பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆனது அப்புறம் இந்த போலீஸார் வந்து அது அந்த ஆக்சிடென்ட் நடந்த சம்பவத்துக்கு போகிறாங்க. போகும்போது அங்கேயோ மூணு பெண்கள் இறந்துருப்பாங்க. அந்த ஆக்சிடென்ட் வண்டிக்குள்ள டிரைவர் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் எப்படி இந்த மூணு பெண்கள் வந்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பெண்களை கொண்டது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ ஒவ்வொரு பக்கமாக தேடிக்கிட்டு இருக்கும் போதும் தெரிய வருது. அந்த மூணு பெண்கள் இறந்தவங்க ஃபுல்லாக மாற்றுத்திறனாளியாக இருப்பாங்க, கண் கண்ணு தெரியாதவங்களா இருப்பாங்க. இப்படி இந்த இடத்துக்குலாம் போய் எப்படி எப்படிலாம் ஆக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது திடு ரொம்ப எப்படி சொல்ல ரொம்ப திடுக்கிடும் தகவல்லாம் தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த வில்லனை தேடி நம்ம போலீஸார் வந்து ஒவ்வொரு இடத்துக்கா போய் எல்லாத்தையும் அலசி ஆராயிறாப்புல. ஆனால் யாருமே அந்த வில்லனை பிடிக்க முடியலை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் காமிக்கிறா. ஹீரோயினி ஒரு பக்கத்தில் டாக்டராக இருக்காங்க. டாக்டராக இருக்கும்போது அவங்க பெரிய ஒரு ஆஸ்பத்திரி நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிற அந்த ஒரு ஆஸ்பத்திரியில் வந்து நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்கும்போது குழந்தை சம்மந்தப்பட்டதை ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் உங்களுக்கு தெரிய வருது, லேபில் வந்து ஒரு தப்பான விஷயம் தெ தெரிய வருது. அது மரபணு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நம்ம லிக்விடு மாதிரி அதை வந்து அது தப்பான செயலாம் செய்கிற ஆளுகளாக அந்த ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. இது யார் பண்ணா எவர் பண்ணா சொல்லிவிட்டு ஒரு போலீஸாருக்கு ஒரு பக்கம் தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த கேஸுக்கு அந்த ஒரு மூணு பேர் இறந்ததுக்கு இந்த இதுக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் பா தேடுறாப்புல. தேடும் போது அவருக்கு ஏ ஏகப்பட்ட திடுக்கிற தகவலாம் தெரிய வருது. இது பண்ணுற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ வந்து கடைசியில் மொட்டி மோதி அந்த ஒரு அந்த ஒரு பெரிய வில்லனை பிடிச்சிடாப்புல. பிடிச்சது அப்புறம் தான் தெரியுது இதில் வேற ஆள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது யார் எவர் கண்டுபிடிக்கிறதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. படத்தோட கதையை பார்க்கும்போது சரி படத்தில் ஒரு கண்டென்ட்டாக போகாது, கிட்டத்தட்ட நான் எப்படி சொல்ற ஒரு மூணு கதையாக போகும். ஆனால் மூணு கதையுமே வேற லெவல். ஸ்டார்டிங்கில் என்ன சம்மந்தப்பட்டிருக்கோ அதே தான் இந்த ஒரு அந்த மூணு கதை சம்மந்தப்பட்டிருக்கு. அந்த ஒரு அந்த ஒரு கதையை நம்ம பார்க்கும்போது நமக்கே பார்க்குறதுக்கு என்னென்னா இப்படிலாம் போய் எடுத்திருக்காங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. என்ன ஒரு கண்டென்ட் ஒன்று வச்சுருக்கானுங்க, காலகட்டத்துக்கு தேவையான ஒரு கண்டென்ட்டாக போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது அந்த ஒரு சீனை பார்க்கும்போது நமக்கே யோசனை ஏற்பட்ட யோசனைலாம் வரும். ஆனால் இந்த சமுதாயம் வந்து இவ்வளோ ஒதுக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளே ஒரு பக்கத்தில் வந்து இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிறத இந்த ஒரு படத்துல போட்டு வேற லெவலில் வச்சிருக்காங்க. எப்படின்னா கதை வந்து எப்படி சொல்றது, திருநங்கை திருநம்பி இதாங்க இந்த ஒரு அந்த ஒரு கண்டென்ட்டாக போகும். ஆனால் இது எதனால ரெண்டுக்கு திருநங்கை திருநம்பி இது ரெண்டுக்கும் நடுப்பட்ட ஒரு மனிதனாக ஒருத்தர் இருப்பாங்க. அவரோட கதையத்தை நம்ம இந்த ஒரு படத்துல காமிச்சிருப்பாங்க. அவர் வந்து என்ன பண்றா அப்படின்னா அந்த ஒரு கதையை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க கைஸ். எப்படி சொல்றது, திருநங்கை திருநம்பி இதை வச்சுதான் Others படத்தோட டைட்டிலாக Others டைட்டில் இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கே ஒரு பக்கத்தை தோணுச்சு, என்னடா அதர்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம படத்தை படம் பார்க்குற ஸ்டார்டிங்லேயே நமக்கு என்னடா இந்த பேர் மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி பார்த்தா கடைசியில் படம் முடியறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த பேரோட டைட்டிலே வரும். அதை பார்க்கும்போது ரொம்ப மைண்ட் ப்ளோவிங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ஒரு படம் ஒரு மஸ்ட் வாட்சாக உட்காந்து பார்க்கலாங்க. ஏன்னா த படம் தாறுமாறான ஒரு படம். இதில் நடிச்சு நம்ம Aditya Madhavan அவர் அந்த படத்தோட ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல. அவர் ஏற்கனவே இதுக்கு படம் நடிச்சாரா இல்லையா நமக்கு ஒரு பக்கத்தில் தோணும். ஏன்னா எப்பவுமே எப்படி சொல்கிறது, அவர் புதுமுக நடிகர்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்போ தான் அவர் ஃபேஸை பார்க்குறேன். அதனால எனக்கு ஒரு புதுமுக நடிகராக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் நடிக்கக்கூடிய ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு எப்படி ஒரு மொதல் படமா இல்லை ஏற்கனவே படம் நடிச்சிருக்காரு அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஏன்னா எப்படி சொல்ல, ஒரு போலீஸ் எப்படி இருக்கணுமோ அப்படியே வேற லெவலில் சம்பவம் பண்ணுறதெல்லாம் அவர் எப்படி சொல்ல, அந்த இதெல்லாம் யார் எவருன்னு சொல்லிவிட்டு நம்ம மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு வேற லெவலில் எப்படி சொல்ற ஒரு போலீஸ் செய்ய ஒன்று செஞ்சிருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். நம்ம Aditya Madhavan கண்டிப்பாக அவருக்கு வே- அடுத்தடுத்த படங்கள்லாம் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஓ- நம்ம கௌரி கிஷன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அவங்க தான் இந்த ஒரு படத்தோட டாக்டராக இருக்காப்புல. நமக்கு அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு அவங்களுக்கு செம கதையாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த டாக்டர் கெட்டப்பு படத்தில் சுத்தமாக ஒரு துளியோட செட் ஆகாது. என்ன போல டாக்டரா அப்படின்னு நமக்கு ஒரு பக்கத்தில் தோணும். கேரக்டர் பார்க்கும்போது, இந்த டாக்டர் கேரக்டர் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. மித்தபடி அவள் ஆக்டிங்கில் எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை, எல்லாமே வேற லெவலில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் காமெடின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம முனிஷ்காந்த் அவர் இந்த ஒரு படத்தில் ஒரு எப்படி சொல்ற போலீஸாக நடிச்சிருப்பாங்க. அவர் ஆக்டிங்லேருந்து அவர் ஒவ்வொரு சமயம்லாம் சின்ன சின்ன காமெடி பண்ணுறது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு ஓகேமா எடுத்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெயினாக நம்ம சொல்ல வேண்டிய ரொம்ப நாள் கழித்து நம்ம நந்து ஜெகன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு வில்லனாக நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு செம்ம ஒரு கேரக்டராக வேற லெவல் சம்பவம் பண்ணியிருப்பாங்க. இவரை பிடிச்சாலும் எல்லா உண்மையும் தெரி வெளியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்படா கொல்லுவி அப்படின்னு நமக்கு ஒரு செம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இந்த ஒரு கேரக்டர் இருக்கு. அதனால நம்ம நந்து ஜெகன் ரொம்ப நாள் கழிச்சு அவர் வேற லெவலில் இந்த ஒரு படத்துக்கு கம்பேர் கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வினோத் சார் லேப் டெக்னீஷியனாக ஒரு படத்தை நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குற ஓரளவு ஓகே மாதிரி அங்கே இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படத்தை எடுத்து நம்ம டேரக்டர் நம்ம அபின் ஹரிஹரன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட வேற லெவலில் இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்களோ. செம்ம ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக எல்லாம் பார்க்கறதுக்கு எல்லா சீனும் பார்க்கறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. ஒவ்வொரு அவர் டைலாக் ரைட்டிங்லேருந்து எல்லாமே வேற லெவலில் பக்காவாக நம்ம அது நம்ம அபின் ஹரிஹரன் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை எடுத்து கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இந்த ஒரு படத்தோட இருந்து நம்மளை விறுவிறுப்பாக எங்கேஜாக வச்சுக்கிற ஒரே ஆள் நம்ம ஜிப்ரான் தக்காளி. ஜிப்ரானை பொறுத்த வரைக்கும் சாங்ஸ் அவ்வளோ சாங்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி சொல்கிறது ரொம்ப ஓரளவுக்கு ஓகேப்பா அப்படின்னு நமக்கு தோணும். மித்தபடி அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல இருந்து நம்மளை எப்படி சொல்ற பதம் பதட்டத்தின் உச்சத்தில் தான் நம்ம அந்த பிஜிஎம்லாம் போட்டு வச்சிருக்காப்புல. கண்டிப்பாக அவர் வாழ்த்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சினிமா ஃபோட்டோகிராஃபர் அரவிந்த் சிங் அவருக்குலாம் ஒரு பக்கத்தில் வாழ்த்து தெரிவிக்கணும். ஆக மொத்தத்தில் இந்த ஒரு படம் ஒரு எப்படி சொல்கிறது, இந்த படத்தை தயவுசெய்து தேட்டரில் போய் பாருங்க கைஸ். ஏன்னா கொஞ்சம் தேட்டரில் இந்த ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க கைஸ். அப்புறம் ஓடிடியில் வந்து அப்புறம் அது ஓடிடியில் வந்தது அப்புறம் இந்த ஒரு படத்தை நம்ம தேட்டரில் பார்க்கலன்னு சொல்லிவிட்டு வருத்தப்படுற அளவுக்கு ஒரு அதனால இந்த ஒரு படத்தை இப்போவே போய் தேட்டரில் போய் பாருங்க. ஏன்னா ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிம் கைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சமூக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ் சினிமாவில் ஒரு பெஸ்ட்டு கிரைம் த்ரில்லர் மூவினா அந்த ஒரு படத்தை சொல்லலாம். வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க கைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.